வணக்கம், நான் Thamarai Mano ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிர் போலி செய்கிறோம். அது வந்து பாருங்கள் எப்படி செய்யணும், எப்படி செய்கிறோங்க. முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தில் பச்சைப்பயிறு போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்காட்டி நம்ம வந்துட்டு ஒரு பவுலில் மாவு ஒரு அரை கிலோ மைதா மாவு போடுறோம். போட்டு அது கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு நல்லா கொஞ்சம் பரோட்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா வந்துட்டு நம்ம இந்த அரைக்கிறதுக்கெல்லாம் வந்து செஞ்சுக்கலாம். அதுக்காட்டியும் பச்சைப்பயிறு நல்லா வடிகட்டிட்டு ஆற வச்சு தட்டில் போட்டு வச்சுருக்கேன். அது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். அரைச்சி வச்சுட்டு அது பவுடரை நல்லா அரைச்சிட்டு நம்ம தேங்காய் ஒரு அரை முடி தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அரை கிலோ பச்சை பயிருக்கு நம்ம அரை கிலோ வெல்லம் போட்டிருக்கோம். அது வெல்லம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போடுங்க. கூட வந்து ரெண்டு ஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கலந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. இந்த மைதா மாவு வந்துட்டு நம்ம தட்டிட்டு அதுக்குள்ளே அந்த இது வச்சுட்டு பச்சை பயிறு உருண்டையை வச்சுட்டு நல்லா கரெக்டாக ம மடித்து நல்லா தட்டிக்கோங்க. தட்டி நம்ம தவாவில் போட்டு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றி எடுத்தோம்னா நல்லா நல்லா போலி ரெடி ஆகிடும். நம்ம இந்த மாதிரி போலி நல்லா செஞ்சோம்னா நல்லா இந்த கர்நாடகா பக்கம்லாம் நிறைய செய்வாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.